Unavu Nalam ஆரோக்கியம் தரும் இயற்கை வாழ்வு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது சிறு தானியங்களில் ஒன்றான வரகின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வரகு ஆங்கிலத்தில் கோடோ மில்லட் என்று அழைக்கப்படுகிறது. வரகரிசி இந்தியாவில் பல நூற்றாண்டுகளாக பயிரிடப்பட்டு வருகிறது. வரகு பண்டை காலத்து தமிழ் மக்களின் முதன்மை உணவாக இருந்து வந்துள்ளது. அரிசியின் வரவால் சிறிது சிறிதாக இதன் முதன்மை தன்மை மறைந்துவிட்டது. இப்பொழுது மீண்டும் இதன் உபயோகம் அதிகமாகி உள்ளது. வரகு சங்க இலக்கியங்களில் மிகுதியாக பேசப்பட்டிருக்கிறது. ஔவையார் சங்ககால பாடல் ஒன்றில் வரகரிசியும் வழுதுணங்காயும் என்று பாடியுள்ளார். வழுதுணங்காய் என்பது கத்தரிக்காய் ஆகும். இந்த பாடலுக்கு வரகரிசி சோறும் கத்திரிக்காய் காரக்குழம்பும் நன்றாக இருக்கும் என்பது பொருள். வரகு கோதுமை அரிசியை விட மாவுச்சத்து குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ள ஒரு சிறுதானியமாகும். சிறிய விதையை கொண்ட தானியம் என்பதால் சிறுதானியம் என்று அழைக்கப்படுகிறது. இது வறண்ட மானாவாரி நிலங்களில் விளையக்கூடியது. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, சுண்ணாம்புச்சத்து மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்துள்ளது. வரகு கல்லீரலில் உள்ள பித்த நீரை குறைக்க வல்லது. தொடர்ந்து மது அருந்துபவர்களுக்கு பித்த கற்கள் உற்பத்தியாகி கல்லீரலில் தங்கிவிடும். வரகு இக்கற்களை போக்க கூடியது. மூட்டுவலி பிரச்சனையையும் தீர்க்கும் தன்மை கொண்டது. பெண்களுக்கு வரும் மாதவிடாய் கோளாறுகளை குறைக்கின்றது. சளி தொல்லை உடையவர்கள் மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் வரகை குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வரகு நீரிழிவு உள்ளவர்களுக்கு மிகவும் உகந்த உணவாகும்.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.